மத்திய நிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் சட்டப்பூர்வ அமைப்பான ICMAI-ன் பிரம்மாண்ட தேசிய மாநாடு கோவையில் தொடக்கம். இந்திய அரசின் பெரு நிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வ அமைப்பான இந்திய அடக்க விலையியல் கணக்காளர்கள் நிறுவனம் ICMAI தனது 63வது தேசிய அடக்க விலையியல் மற்றும் மேலாண்மை கணக்காளர்கள் மாநாடு NCMAC 2026 ஆனது கோவையில் ஜனவரி 9 முதல் 11 தேதிகளில் நடக்கிறது. NCMAC 2026 ரைஸ் இந்தியா, இந்தியாவையும் CMA உறுப்பினர்களையும் மறுநிலைப்படுத்தல், வளர்ச்சியை தீவிரப்படுத்தல், திறனை வலுப்படுத்தல் மற்றும் திறன்களை மேம்படுத்தல் என்ற உட்கருத்தில் நடைபெறுகிறது. விக்சித் பாரத் 2047 என்ற இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் அங்கமான அடக்க விலை போட்டி திறனை வலுப்படுத்தல், உற்பத்தி திறனை உயர்த்தல், சுற்றுச்சூழல், சமூக மற்றும் ஆளுமை நிலைத்தன்மை ESG மற்றும் நடைமுறைகளை செயல்படுத்தல், தொழிற்புரட்சி 5.0, உலகளாவிய ஆலோசனை சூழல் மற்றும் உருவெடுக்கும் தொழில்நுட்பங்கள், உற்பத்தி மற்றும் சேவை துறைகளில் தரவு சார்ந்த முடிவெடுக்கும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் CMA உறுப்பினர்களின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும். NCMAC 2026 மாநாட்டில் மத்திய மாநில பொதுத்துறை, தனியார் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள், உயரிய தணிக்கை ஆலோசனை நிறுவனங்களைச் சார்ந்த சாலச்சிறந்த வல்லுநர்கள், பேச்சாளர்கள் பங்கேற்கின்றனர். NCMAC 2026 மாநாட்டில் தொழில்துறை கூட்டமைப்புகள், அரசு மற்றும் அரசு சாரா ஒழுங்குமுறை அமைப்புகள், நிதி நிறுவனங்கள், பிற தொழில்முறை அமைப்புகளைச் சார்ந்த 1000 பிரதிநிதிகள் பங்கேற்பாளர்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டின் நிகழ்ச்சிகள் நேரலையாக வழங்கப்படுகிறது. தொழில் முனைவு மனப்பாங்கு, வலுவான தொழில்துறை அடித்தளம், புதுமை சார்ந்த சூழல் ஆகியவற்றில் புகழ்பெற்ற கோவையில் சிறப்புமிகு இம்மாநாடு நடைபெறுவது பெருமைமிக்க தருணமாகும் என்று CMA TCA Srinivasa Prasad, தலைவர், ICMAI முதன்மை புரவலர், 63வது NCMAC 2026 தெரிவித்தார்.
இங்கு கோயம்புத்தூரில் NCMAC National CMA Convention, CMA என்றால் காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட் என்ற ப்ரொஃபஷனல்ஸ்க்கு ஒரு கன்வென்ஷன் நடக்கிறது. 9ஆம் தேதி ஜனவரியிலேருந்து ஆரம்பித்து 11ஆம் தேதி ஜனவரி 2026 மட்டும் ஹோட்டல் மெர்லிஸில் இது நடக்கிறது. 2 நாள் இந்த ஏற்பாட்டில் நிறையா மக்கள் கலந்துக்கிறாங்க. 1000 பேருக்கு மேலே இருப்பாங்க. இவர்கள் வந்து எங்களுடைய மெம்பர்ஸ், அப்புறம் மாணாக்கர்கள், ப்ரொஃபஷனல்ஸ், ஸ்பீக்கர்ஸ் எல்லாருமே வராங்க. நான்கு விதமான ட்ராக் இருக்குது. இது வந்து இந்த மொத்த ப்ரோக்ராமே ரைஸ் இந்தியா அப்படின்ற ஒரு தீமில் இருக்குது. Rise India, RISE, reposition CMAs and India, intensify Strengthen and excellence. So enhance and excellence, இதில் இந்த தீமில் நடக்கிறது. நாலு, ஒரு முதல்ல ஒரு இனாக்ரேஷன் ஆரம்பம், ஒரு ப்ளீனரி, இது என்ன நடக்கிறதுன்றது ஒரு முன்னோட்டம், அப்புறம் நான்கு விதமான ட்ராக், ஒரு சிஎம்ஏ லீடர்ஸ், எங்களுடைய இந்த ப்ரொஃபஷனில் யாரெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு லெவலுக்கு போயிருக்காங்களோ, பெரிய பதவியில் இருக்காங்க, அவங்க எல்லாரும் வராங்க. 10ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு அவங்களுடைய ஒரு செஷன். கடைசியில் வேலிடிக்டரி வருது. இதனுடைய இனாக்ரேஷனுக்கு Mister Narayanan Sethuraman, he is the MD of Sanmar Engineering, அவர் வராரு. வேலிடிக்டரி கடைசி நாள் முடிவடையும் போது இங்கே கோயம்புத்தூரில் மிகவும் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த டாக்டர் இ பாலகுருசாமி அவர்கள், அவங்க வந்து சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. ஸோ இதில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பாகம் இருக்குது. கோயம்புத்தூர் சாப்டரில் இருக்கவங்க எல்லாருமே இதில் பங்கெடுத்துக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஈவெண்ட் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும். எங்களுக்கும் இது ஒரு ரொம்ப பெருமை மிக்க ஒரு நடப்பு. ஏன்னா இத்தனை நாள் நாங்கள் இந்த ஈவெண்ட்டை, இது வந்து 63வது மாநாடு எங்களுடைய இன்ஸ்டிடியூட்டுக்கு, இது 63வது மாநாடு. ஸோ இந்த 63வது மாநாட்டில் தமிழ்நாட்டில், அதுவும் கோவையில், இந்த தமிழ்நாட்டுடைய கோவையில் இது நடத்துறதுன்றது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும்.